வணக்கம் நண்பர்களே. ஜோதிடத்துல வந்து 10ல் ஒரு பாவியாச்சும் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி வழக்கத்துல இருக்கு இல்லையா? அது என்ன, 10ல ஏன் பாவியாச்சும் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த எப்படி நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, பொதுவா 10ஆம் வீடு என்பது 4ஆம் வீட்டோடு தொடர்புடையது. பொதுவா ஜோதிடம் வந்து 1 7 2 8 அந்த மாதிரி 1 7 கணக்குல தான் வேலை செய்யும். இப்ப 10ஆம் வீடோடு ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது 10ல இருந்து 7 4ஆம் வீடு. அப்ப 10ல ஒரு பாவி இருந்தா அந்த பாவியோட பார்வை 4ஆம் வீட்டுல விழுவும். அப்ப ஒரு பாவியோட பார்வை 4ஆம் வீட்டுல விழுந்துச்சுன்னா கம்ஃபர்ட் கெடும், சுகஸ்தானம் கெடும். அப்ப ஒருத்தன் சுகமா இருக்கிறான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் வராது. எப்ப ஒருத்தன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரானோ அப்பதான் அவனுக்கு வந்து வாழ்க்கையில மாற்றங்களே நடக்கும். ஸோ ஒரு சேஞ்ச் நடக்கணும்னா அவன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணுன்றது நம்ம நார்மலா பேசுறது தானே எல்லாருக்கும். உன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாடா, அப்பதான் நீ முன்னுக்கு வருவ அப்படின்னு நம்ம சொல்றது தானே. இப்போ 10ல ஒரு பாவி இருந்தா அந்த 10இன் பாவியோட பார்வை 4இல் விழும். அதனால சுகஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்ப அவன் இயங்க ஆரம்பிப்பான், கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வருவான். அப்ப கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தா மாற்றம் தானா வரும். அப்ப வந்து தொட்டிலையும் கிள்ளி குழந்தையும் ஆட்டுற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட் தான் 10ல் ஒரு பாவி. இப்ப 10ல் ஒரு பாவினா வந்து இப்ப ராகு கேது பாவினா, ராகுவோ கேதுவோ இருந்தா அவங்க கண்டிப்பா 10ல இருந்தா 4ல ராகுவோ கேதுவோ மாத்தி மாத்தா இருப்பாங்க. இது ஒரு இம்பாக்ட பண்ணிடும். அதை தவிர செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னா அவர் ஒரு பாவி, கரெக்டா? இப்ப செவ்வாயோட பார்வை இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்? சுகஸ்தானத்தை செவ்வாய் பாதிக்கும். அப்ப செவ்வாயால் 4ஆம் இடத்துல கலகம் ஏற்படும். இப்ப சனி இருந்துச்சுன்னா சனியோட பாதிப்பு 4ஆம் இடத்துக்கு. அப்ப சனியால் 4ஆம் இடத்துல பாதிப்பு இருக்கும். சூரியன் அரைப்பாவர் இல்லையா? சூரியன் இருந்துச்சுன்னா சூரியனால், இப்ப தேய்பிறை சந்திரன்னா அவரால இருக்கும். அப்ப 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தின் பார்வையின் வீச்சத்துல 4ஆம் இடத்துல ஒரு மாற்றம் நடக்கும், தூண்டுதல் நடக்கும். அப்ப அது உயிர் காரகத்துவமோ பொருள் காரகத்துவமோ ஜட காரகத்துவமோ 4ஆம் இடத்தை தாக்கும், அவரோட சுகம் பாதிக்கப்படும்.
அப்ப அந்த அடிப்படையில் 10ல ஒரு பாவி இருந்தா 4ஆம் இடத்துல எப்போதுமே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போறதுனால அவருக்கு வாழ்க்கையில முயற்சிகள் அதிகமாகவே இருக்கும். அப்ப அவர் வந்து ஓடிக்கிட்டே இருப்பார். இப்போ ஓடிக்கிட்டே இருந்தா ஏதோ ஒரு வேலை செஞ்சா அதுக்கான ரிசல்ட் வரும் இல்லையா, பணம் வரும் இல்லையா? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்காக ஓடும் பொழுது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுதான் 10ல் ஒரு பாவி இருக்கிறதுக்கான பலன். கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? கோச்சாரத்துல 10ல ஒரு பாவி வரும் பொழுதும் சுகஸ்தானத்துல ஒரு பாதிப்பு ஏற்படும். அப்ப அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம வாழ்க்கையில கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து அதுக்கான சொல்யூஷன் தேட போவோம். அது வந்து நமக்கு ஒரு நல்ல பலனாவே முடியும். ஸோ கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குதுன்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ 10ல் ஒரு பாவி நல்லது, அது நமக்கு சுகஸ்தானத்தை தாக்கும். அப்ப கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வருவோம். அப்ப நமக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். Thank you.